விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி நோன்பு, சரஸ்வதி பூஜை போன்ற நாட்களில் கலச பூஜை செய்துவிட்டுத்தான் பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். கலச பூஜை என்றால் கலசத்தில் ஜலத்தை நிரப்பி அதில் சந்தனம், குங்குமம், அட்சதை, மாவலை இவையெல்லாம் சொருகி கீழ்காணும் மந்திரத்தை சொல்ல வேண்டும். கலசஸ்ய முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாஸ்ரிதாக மூலே தத்ர ஸ்திதௌ பிரம்மா மத்தியே மாத்ருகணா ஸ்மிருதாக குட்சௌ து சாகரா சர்வே சப்தஸ்வீபா வசுந்தரா ருக்வேதோத யஜுர்வேத சாமவேதோப் அதர்வணः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு அங்கைச்ச சகிதா சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாக ஆயாந்து தேவபூஜார்த்தம் துரிதட்சேத்வாரஹா என்று ஜபித்து கலச ஈர்த்தம் சிறிதளவு எடுத்து பூஜா திரவியங்களுக்கு தெளிக்க வேண்டும்.